வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது சின்ன திருப்பதி எனப்படும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஆலயம். இவ்வாலயம் லெனின் நகர், அம்பத்தூர், சென்னை 53 என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. கோபுரத்தில் நாமம் சங்கு சக்கரம் மத்தியில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருவுருவச் சிலை என அழகாக காணப்படுகின்றது. நுழைவு வாயிலில் தும்பிக்கை ஆழ்வார் விநாயகர் சிலையும் நாகராஜ திருவுருவச் சிலையும் சுவற்றில் பிரதிஷ்டை செய்துள்ளனர். கொடிமரமும் அதன் அருகே பலிபீடமும் அமைந்துள்ளது. முதலில் வலம்புரி விநாயகருக்கு தனி சன்னதி காணப்படுகின்றது.
ஸ்ரீ சித்தி புத்தி விநாயகர் சன்னதி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு தனி சன்னதி. ஸ்ரீ ஐயப்ப சுவாமி சிலை அமைந்துள்ளது. ஸ்ரீ வீணை தட்சிணாமூர்த்தி தனி கோபுர சந்நிதியில் பிரதிஷ்டை செய்துள்ளனர். கரங்களில் வீணையுடன் காண்பது மிகவும் அரிதாக கருதப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி அன்று மிக விசேஷமான உற்சவங்கள் நடைபெறும். மார்கழி 30 நாட்களும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். எங்கும் காணாத வகையில் மிகப்பெரிய திருநாமமிட்ட அக்ஷய பாத்திரம் காணப்படுகின்றது. ஸ்ரீவாரி துலாபார தராசு தட்டுகள் இங்கு காணப்படுகின்றது. நவகிரகங்கள் தனி கோபுர சன்னதியில் காணப்படுகின்றது. ஸ்ரீ அன்னபூரணிக்கு தனி சன்னதி. ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனின் சிலை இங்கு தனி கோபுர சன்னதியில் அமைந்துள்ளது. ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு பக்தர்கள் விசேஷ வழிபாடு புரிகின்றனர். ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
திருக்கல்யாணம் மிக பிரம்மாண்டமாக மக்கள் அனைவரும் புடைசூழ ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருமாங்கல்யம் சூட்டினார். இத்திருக்கல்யாண விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. திரளான மக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளின் அருளாசியை பெற்று மனநிறைவுடன் சென்றனர். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் தனி கோபுர சன்னதி. ஸ்ரீ ஆஞ்சநேயர் தனி கோபுர மண்டபம் இருக்கின்றது. ஸ்ரீராமர் சன்னதியில் ராமரின் திருவுருவச் சித்திரம் வைக்கப்பட்டுள்ளது. 100 கோடி ராமநாம பிரதிஷ்டை ஒரு கண்ணாடி அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாளுக்கு தனி சன்னதி.
இங்கு ஆழ்வார்களின் திருவுருவச் சிலைகளும் காணப்படுகின்றது. ஆஞ்சநேயர் சக்கரத்தாழ்வார் மத்தியில் ராமானுஜர் திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு தனி சன்னதி. சன்னதியின் மேல்புறத்தில் கஜலட்சுமி திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. அருகில் உற்சவர் சிலையும் அமைந்துள்ளது.
दिगङ्गन्म निगणं येन सूत्रतं तस्मै समस्तवेदार्थविते विकनसे नमः. श्रुतिस्मृतिनधीपूर्णं शास्त्रकल्लोलसङ्कुलं विष्णुपत्युदकं शुद्धं वन्दे श्रीर्विगनोर्नवहम्. अस्मद्गुरुभ्यो नमः. अस्मत्परमगुरुभ्यो नमः. अस्मत् आचार्यगुरुभ्यो नमः. तद्विष्णोत्परमं पदकं स्थापश्चन्ति सूरयः दिवीव चक्षुराददं தத்விப்ராசோ விபன்யவோ ஜாக்ரவாகம் சசபந்தத விஷ்ணோர்யத் பரமம் பதம். இந்த பெருமாள் வந்து அம்பாபுரி க்ஷேத்திர நிவாசனம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி. நான் வந்து 2009 ஜாயின் பண்ணேன். ஸோ அதுலேருந்து எனக்கு வந்து நல்ல பெருமாள் வந்து காரியங்கள் சித்தி பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கார். என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் பண்ணி கொடுத்துருக்கார் இந்த பெருமாள். நல்ல அனுகூலமும் இருக்கார் பெருமாள். அதே மாதிரி கோவில் வந்து பத்மாவதி தாயார், ஸ்ரீனிவாசர், சக்கரத்தாழ்வார், ஹனுமார், நாரசிம்ஹர், ராமர் வந்து தஞ்சாவூர் பெயிண்டில் பண்ண ஸ்ரீ ராமபிரான் வந்து ராமநாம ஜபத்தால் நிறைய பிரசித்தமாக அவருக்கு தேவையானது உற்சவரும் வர வச்சிருக்கார் பெருமாள். அதனால் இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் பிரசித்தமான கோயில். அதே மாதிரி நித்தியபடியும் அன்னதானமும் நடக்கும். பெரிய பெருமாள், நல்ல வரப்பிரசாதியான பெருமாள் இந்த பெருமாள். ராதே கிருஷ்ணன்.
துவாரபாலகர்களின் சிலைகள் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதிக்கு இருபுறம் அமைந்துள்ளது.
ஆலயத்தின் கருவறையில் இரு துவாரபாலகர் மத்தியில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருப்பதியில் உள்ளது போன்று நின்ற கோலத்தில் மிக பிரம்மாண்டமாய் காட்சி அளிக்கின்றார். ஸ்ரீ கருடாழ்வார் சன்னதி பெருமாள் சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ளது. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.